நான் ஒரு மனிதாபத்தினால் தான் உன்னை காப்பாற்றினேன். என் மனம் முழுவதும் முருகன் தான் நிறைந்திருக்கிறார் என்று தெளிவாக சொல்லிட்டு பரண் மீது ஏறி உக்காந்துருக்காங்க வள்ளி. வேடனும் சோகமா அந்த இடத்திலிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனால் முருகப்பெருமானுக்கு வள்ளி மேல காதல் அதிகரிச்சு கொண்டே போயிருக்கு. அடுத்து வயதான கிழவன் ரூபத்தில அந்த இடத்திற்கு வந்திருக்காரு. வள்ளி பரண் மேல இருந்து கீழே இறங்கி வந்து முதியவரை வணங்கி இருக்காங்க. தான் ரொம்ப பசியோடு இருப்பதாக வள்ளி கிட்ட சொல்லி இருக்காரு அந்த முதியவர். வள்ளி தன்னோட அப்பா அம்மா தனக்கு சாப்பிட கொடுத்திருந்த எல்லா பழங்களையும் முதியவர்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்கான். அந்த முதியவரும் எல்லா பழங்களையும் வயிறு முட்டை சாப்பிட்டு இருக்காங்க. பசி அடங்கிட்டான்னு கேட்டிருக்கான். எனக்கு தாகமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. பக்கத்துல உள்ள ஆற்றங்கரைக்கு அழைச்சிட்டு போய் இந்த நீர் ரொம்ப சுத்தமானதாகவும் சுவையானதாகவும் இருக்கும், குடிங்கன்னு சொல்லியிருக்கான். அந்த வயசான கிழவனால அதையெல்லாம் முடியாது, நீயே உன் கையால எடுத்துட்டு வந்து எனக்கு தண்ணீர் குடுமா என்று சொல்லியிருக்காரு. வள்ளியும் மனிதாபத்தோடு அவங்களோட கையாலேயே தண்ணீர் கொடுத்து பருக சொல்லியிருக்கான். தாகம் தீர்ந்ததும் இப்போ உடம்பு பரவாயில்லையா என்று கேட்டிருக்காங்க. அந்த முதியவர், என் உடம்பு சரியாயிடுச்சு, ஆனால் என் மனசுதான் சரியாகல, நீ என்னை திருமணம் செஞ்சுக்கிட்டால்தான் என் மனம் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வள்ளி கோபத்தோட உச்சத்துக்கே போயிருக்கான். போயா, வயசானவராச்சுன்னு உதவி செஞ்சான், இந்த வயசுல உனக்கு கல்யாண ஆசை வருதான்னு தன்னோட பரனுக்குள்ள சொல்லிட்டு போயிருக்கான். முருகப்பெருமான் தன்னால வள்ளியோட மனதை கவர முடியலன்னு தன் அண்ணனான கணேசனை உதவிக்கு கூப்பிட்டு இருக்காரு. விநாயகரும் தம்பிக்கு உதவி செய்ய பெரிய யானை போல வந்து வள்ளியை துரத்தி இருக்காரு. வள்ளி ஓடி வந்து அந்த வயதானவர் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லியிருக்கான். நான் உன்னை காப்பாத்துறேன், ஆனால் நீ என்னை திருமணம் செஞ்சுக்கணும் என்று சொல்லியிருக்காரு. கடுப்பான வள்ளி யானை மிதிச்சு செத்து சாவனே தவிர முருகனை தவிர வேற யாரையும் திருமணம் செஞ்சுக்கவே மாட்டேன் என்று சொல்லி யானை முன்னாடி வந்து நின்றிருக்காள். விநாயகர் வள்ளியோட உண்மையான அன்பை பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. முருகப்பெருமானும் இதுக்கு மேல வள்ளியை சோதிக்க கூடாதுன்னு தன்னோட விஸ்வரூபத்தை காமிச்சு தரிசனம் கொடுத்து, நான் தான் தினமும் வேடனாகவும் வயதான முதியவராகவும் வந்து உன்கிட்ட விளையாடினேன், என்னை திருமணம் செஞ்சுக்கிறியான்னு கேட்டிருக்காரு. வள்ளிக்கு ஆனந்த கண்ணீரே வந்திருக்கு. இதற்காகத்தான் இத்தனை நாட்களாக காத்து கிடந்தேன். முருகனோட காலை பிடிச்சு அழுதிருக்காங்க. அந்த இடத்திற்கு நம்பிராஜனும் வேடர்களும் வந்து முருகனை பார்த்து தரிசனம் செஞ்சு வணங்கியிருக்காங்க. பிறகு சிவன் பார்வதி முன்னிலையில் வேடர்கள் படை சூழ முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் வள்ளியை தெய்வானை இருக்கும் இடத்திற்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு முருகப்பெருமான். ஆரம்பத்துல கோபப்பட்ட தெய்வானை கிட்ட முருகப்பெருமான் அவங்களோட முன்ஜென்ம கதையான அமுதவள்ளி சுந்தரவள்ளி பற்றி சொன்னதும் தெய்வானை சந்தோஷத்தோட வள்ளியை தன்னுடைய சகோதரியாக ஏத்துக்கிட்டாரு. அதுபடி முருகப்பெருமான் தனது வலது பக்கம் வள்ளி தேவியையும் இடது பக்கம் தெய்வானையும் அமர செய்து மூவுலகையும் ஆசி வழங்கியிருக்காரு. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில்தான் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்ததா சொல்லப்படுது. இன்றும் தெய்வானையும் முருகனும் அங்கு மணக்கோலத்தில் காட்சி கொடுத்து வராங்க. வள்ளியை திருத்தணியில் காதல் திருமணம் செய்துக்கிட்டாரு. அங்கு இரண்டு மனைவிகள் கூடவும் சந்தோஷமா காட்சி கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும். முருகன் இரண்டு பெண்ணையும் ஏன் ஒரே பெற்றோருக்கு பிள்ளைகளாக பிறக்க வைக்காமல் ஏன் தேவர்களின் தலைவனுக்கும் சாதாரண மனிதர்களில் கீழ்ஜாதியில் ஒருத்தருக்கு மகளாக இரண்டு பேருக்கும் பிறக்க செஞ்சு அவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு முருகன்? அப்போது இந்த உலகத்துல மேல் ஜாதி கீழ்ஜாதி என்று எதுவும் இல்லை, அனைவரும் சமம்னு உணர்த்தத்தான் முருகப்பெருமானே காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்போ வேற ஜாதியா இருந்தா காதலளித்து திருமணம் செஞ்சுக்கலாமான்னு கேட்டா தப்பு கிடையாதுன்னு கேட்டா இந்த காலகட்டத்தில் வர்றது எல்லாம் உண்மையாக இருக்கான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. பணத்துக்காகவும் பேருக்காகவும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறது ரொம்ப தப்பு. உண்மையான காதலா இருந்தா பக்குவமான வயசுல இருந்தா நீங்க கண்டிப்பா நீங்க அதை பத்தி யோசிக்கலாம். நம்ம கவர்மெண்ட்டில் உருப்படியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் 21 வயது பூர்த்தி செஞ்சிருந்தால் மட்டும்தான் திருமணம் செஞ்சு வைக்க முடியும்னு. ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். பள்ளி கல்லூரி காலங்களில் வர்றதெல்லாம் உண்மையான காதலே இல்லை. இரண்டு பேரும் நல்லா படித்து முடித்து ஒரு வேலைக்கு போய் சுயமாக சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு காதல் வந்தால் அதுதான் ஆரோக்கியமான காதல். 100% திருமணத்தில் நடக்கிறது கூட காதல். அதை விட்டுட்டு பள்ளி கல்லூரி காலகட்டத்தில் காதல்னு சொல்லிட்டு மற்றவங்களோட நேரத்தை வீணாக்காதீங்க. நல்ல நண்பர்களாக பழகுங்கள். மற்றவர்களை மதிக்க கற்றுக்கோங்க. பெண்களை ஆண்களை விட வலுவானவங்களா படைச்சதே பெண்களை காப்பாற்றத்தான். அதை விட தப்பாக பயன்படுத்தாதீங்க. நல்ல நண்பனாக சகோதரனாக பெண்களை மதியுங்கள்.
பெண்களுக்கு ஒரு ஆணை பிடிச்சிருந்தா அதை பெற்றவர்கிட்ட சொல்லி திருமணம் செஞ்சுக்க பாருங்க. திருமணத்திற்கு பிறகும் ஒருவரை ஒருவர் உண்மையாக காதல் செய்யுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நீங்கள் திருப்பரங்குன்றம் திருத்தணி கோவிலுக்கு சென்று தரிசனம் செஞ்சிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது கூடவே நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது கூடவே உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.